Hello friends, welcome to Lavan happy family. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருவில் உள்ள குழந்தைய நம்ம எப்படி ஒரு ப்ரில்லியண்ட்டான குழந்தையாக கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மூணு மாதம் குழந்த உருவாகி ஒரு மூணு மாதத்துக்குள்ளேயே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பிரெயின் டெவலப்மெண்ட் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸ்லாம். அதனால் நம்ம வந்து குழந்த நம்மளுக்கு உருவான நாள்லேருந்து நம்ம ஒரு நல்ல உணவுகளை எடுக்கணும். முதல்ல வந்து நிறைய கீரைகள் சேர்க்கணும். கீரைகள், அப்புறம் மீன், சோயா பீன்ஸ், இதிலெல்லாம் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி உணவுகள்லாம் நம்ம நிறைய எடுத்துக்கலாம். அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது, ஆல்மண்டு, வால்நட், இது மாதிரிலாம் நிறைய உணவுகள் நம்ம எடுத்துக்கலாம். இதுவுமே குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதேமாதிரி ஒரு டுவெல் வீக்ஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். யோகா பண்ணலாம், வாக்கிங் போகலாம். வாக்கிங் போகிறப்ப நம்ம சன்லைட் வந்து நம்ம மேலே படுற மாதிரி வாக்கிங் போனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம அதே மாதிரி அந்த மாதிரி சன்லைட்டில் நம்ம போகும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொ குழந்தையோட மூளை வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு விட்டமின் டியும் நிறைய கிடைக்கும். ஏன்னா இப்போல்லாம் விட்டமின் டி டெஃபிஷியன்சி அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால இந்த மாதிரி வாக்கிங் போங்க. ஏன்னா வெயில் நம்ம மேலே படுற மாதிரி, அதாவது காலை வெயிலும் மாலை வெயிலும் ரெண்டுமே நம்ம மேலே படுற மாதிரி கொஞ்சம் வாக்கிங் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவுமே குழந்தையோட டெவலப்மெண்ட்டுக்கு உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக யோகா பண்ணுங்கள். அதே மாதிரி மெடிடேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நம்மளுக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கொண்டு வரும். அதே மாதிரி நீங்கள் தியானத்தில் உட்காரும்போது உங்களுக்கு குழந்தை எப்படி இருந்தால், அதாவது குழந்தை எப்படி வளரணும்னு ஆசைப்பட்றீங்க, எப்படி ப்ரில்லியண்ட்டாக இருக்கணும், எப்படி இருக்கணும் உங்கள் குழந்தை, அதெல்லாம் நீங்கள் நினச்சி தியானம் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நினச்சி தியானம் பண்ணலாம். அந்த மாதிரி கண்டிப்பாக உட்காருங்க. இதுவுமே குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக பண்ணுங்கள். அப்புறம் மைல்டாக மியூசிக் கேட்கலாம். இதுவுமே பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு, குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இது இல்லாமல் முக் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய புக்ஸ் படிங்கங்க. உங்களுக்கு உங்கள் குழந்தை எந்த ஒரு இதில் நல்லா வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது சம்மந்தமாக கூட நீங்கள் புக்ஸ் படிக்கலாம். அப்படி இல்லையா ஒரு பகவத்கீதா படிக்கலாம். அப்புறம் பைபிள் படிக்கலாம், இல்லை குர்ஆன் படிக்கலாம். அப்படி இல்லையா நிறைய மந்திரங்கள் இருக்க மாதிரி லலிதா சகஸ்ரநாமம், அப்புறம் அது சம்மந்தமாக நீங்கள் நிறைய புக்ஸ் படிக்கலாம். மந்த்ராஸ் சாண்டிங் பண்ணலாம். அப்புறம் மேக்ஸ் போட்டு பாருங்கள். மேக்ஸ் போட்டு பார்க்குறதும் அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் வலது கையிலையும், அதாவது ரைட் ஹேண்ட்லேயும் நீங்கள் ஏதாவது வரையலாம், இல்லை எழுதலாம், இல்லை ரெண்டுமே கூட பண்ணுங்கள். அதே மாதிரி இடது கையிலையும் எழுதுறது, அப்புறம் வரைகிறது, அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுங்கள். இதுவுமே உங்களோட குழந்தையோட ரைட் பிரெயின் லெஃப்ட் பிரெயின் ரெண்டுத்தையுமே நல்லா ஆக்டிவேட் பண்ணும். சரிங்களா? இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி நீங்கள் எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடையே இருங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பாசிட்டிவாக வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ குழந்த வந்து ரொம்ப ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க. நல்ல ஒரு குழந்தை, அற்புதமான ஒரு குழந்தையாக வருவாங்க நம்மளுக்கு. அதனால் எப்பயுமே பாசிட்டிவ் திங்கிங்கோடு இருங்க. நெகட்டிவ் திங்கிங் சுத்தமாக கூடவே கூடாது, அது மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த நாடகம் பார்க்குறது, டிவி பார்க்குறது ப்ளீஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. குழந்தை என்ன மாதிரி உங்களுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி புக்ஸ் படிக்கலாம். நிறைய புக்ஸ் படிங்க. இதுவுமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. அதேமாதிரி உங்களை எப்பயுமே ஆக்டிவாக வச்சுக்கோங்க. ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது லாங்குவேஜ் கூட கற்றுக்கலாம். இதுவுமே குழந்தையோட பிரெயினை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணும். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அஸ்வினி முத்ரான்னு முத்ரா அப்படின்னு ஒரு முத்ரை இருக்குது. இதை நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களோட குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது கண்டிப்பாக உண்மை. ஏன்னா இதை வந்து நான் பண்ணியிருக்கேன். என்னோடய ப்ரெக்னென்சி டைமில் ஃபஸ்ட்டு குழந்தைக்கும் நான் பண்ணேன், செகண்ட் குழந்தைக்கும் நான் பண்ணேன். பயங்கர ஆக்டிவாக இருப்பாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பயங்கர டேலண்டான குழந்தைங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த அஸ்வினி முத்ரா உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். ரொம்ப ஒரு அற்புதமான குழந்தைய உங்களுக்கு பெற்றுத்தரும் இந்த ஒரு அற்புதமான முத்திரை இது. இதை கண்டிப்பாக பண்ணுங்கள். இது அஸ்வினி முத்திரை அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை, ஆசன வாயை சுருக்கி விரிக்கிறது. நல்லா டைட்டாக இறுக்கி பிடிச்சி கொஞ்சம் நேரம் ஹோல்ட் பண்ணிவிட்டு அதை ரிலீஸ் பண்ணணும். இது உங்களுக்கு பக்கத்தில் யாராவது யோகா டீச்சர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட கேட்டிங்கனாலே நல்லா விளக்கமாக சொல்லிக் கொடுப்பாங்க. இதை பண்ணுங்கள். இதுவுமே உங்களுக்கு அற்புதமான ஒரு பலனை தரும். இது வந்து குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு மட்டும் இல்லை, இது வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும் இந்த அஸ்வினி முத்ரா அப்படிங்கிறது. ஆக்சுவலாக இது நார்மல் டெலிவரிக்கு கூட இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக தியானம் பண்ணுங்கள், ப்ரே பண்ணிக்கோங்க, பாசிட்டிவாக இருங்க, ஆக்டிவாக இருங்க, யோகா பண்ணுங்கள், வாக்கிங் போங்க, வெயில் படுற மாதிரி மோஸ்ட்லி வாக்கிங் போங்க. இது எல்லாமே சேர்ந்து அதே மாதிரி நல்ல உணவுகளை எடுத்துக்கோங்க, நிறைய கீரைகள் எடுத்துக்கோங்க, நிறைய தண்ணி குடிங்க. இது எல்லாமே சேரும்போது தான் ஒரு அழகான அறிவான குழந்தை உங்களுக்கு கிடைப்பாங்க. All the best. நன்றி.